ஹாய் மக்களே. ஸோ இன்னைக்கு மோட்டிவேஷ்னல் டாக் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இந்த ஸ்பீச் யார் கொடுத்தா அப்படின்னா, நாங்கள் வந்து 2003ல வந்து காலேஜ் ஜாயின் பண்ணும்போது ஃபஸ்ட் இயராக எங்களுக்கு வந்து ஃபஸ்ட் செமஸ்டரில் ஒரு கம்ப்யூட்டர் ப்ராக்டிக்கல் லேப் உண்டு. ஸோ லேபு போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த சப்ஜெக்ட் ஹேண்டில் பண்ணுற ஸ்டாஃபை விட அந்த ஹெச்ஓடி வந்து அந்த டிபார்ட்மெண்ட் பற்றி, அந்த லேபை பற்றி கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுப்பாங்க. அப்போல்லாம் ரொம்ப ஃபார்மலாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கிளாஸ் ஆரம்பிக்க முன்னாடியே நீங்கள் ஈவன் தோ ஃபஸ்ட் இயராக இருந்தாலும் நம்ம ஓன் ஹெச்ஓடி வந்து மீட் பண்ணி ஒரு டிஸ்கஷன் ஆகட்டும் சரி, அதே இது லேப் போனீங்கன்னா டேரெக்டாக அந்த சப்ஜெக்ட் ஹேண்ட்லிங் பீப்புள் அப்படின்னு வராமல், ஸோ அந்த லேபுக்கு இன்சார்ஜ் வந்து சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டாக இருந்தால், ஸோ அந்த ஃபேக்கல்ட்டி வந்து அந்த இன்சார்ஜ் ஹெச்ஓடி வந்து இன்ட்ராக்ஷன் கொடுக்குற மாதிரி ரொம்ப ப்ரொசீஜரலாக இருக்கும். அப்போல்லாம் கரெக்டாக அது ஃபாலோ ஆகும். ஏன்னா இன்ஜினியரிங்கிறது ஒரு வேல்யூபிள் திங்காக அப்போது ரொம்ப ப்ரிஷியஸாக கொஞ்சம் செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜஸ் இருக்கிற பீரியட் இருக்கிறதுனால அந்த டைம். ஸோ அப்போது வந்து லேபு. ஸோ எனக்கு நான் இருந்த ஸ்டேட் என்னென்னா, நமக்கு வந்து கம்ப்யூட்டரை பற்றியே ஒன்றும் தெரியாது, அதுதான் நான் பயாலஜி குரூப். ஸோ அப்போது வந்து அந்த ஃபஸ்ட் லேப் போது எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது எனக்கு, சரியா? ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் சீக்வன்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு சார் வந்து HOD Babu Rangarajan sir, CSC ஹெச்ஓடியாக இருந்தாங்க. சார் வந்து நின்றுட்டு வந்து எங்கள்கிட்ட ஸ்பீச் கொடுக்காங்க. ஸோ நமக்கு ஆன் பண்ணுறது கூட எப்படின்னு தெரியாது, என்னதை எங்கே ஸ்டெப் எடுத்து எது பண்ணணும் ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன். சார் வந்து இன்ட்ரடக்ஷன் கொடுக்கும்போது ஒரு ஸ்பீச் டைட்டில் கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இந்த லேப் பொறுத்தவரையும், ஸோ இங்கே பொறுத்தவரையும் இப்போ வந்தாச்சு இன்ஜினியரிங் ரைட்டாக, அந்த லேப் பண்ணணும். ஸோ நான் பயாலஜி, நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லா கேட்டகரியும் உட்காந்துருப்பீங்க. ஒன்று மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு தெரியாதுன்னா இங்கே உள்ளவன் எல்லாத்துக்குமே ஒன்றும் தெரியாது அப்படி எடுத்துக்கோ. இல்லை உனக்கு எல்லாம் தெரியும்னா இங்கே இருக்க எல்லாத்துக்குமே எல்லாமே தெரியும், அந்த மாதிரி எடுத்துக்கணும். ஸோ இந்த மைண்ட் செட்டோடு தான் நீ இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிற அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா, நீங்கள் வந்து மெஜாரிட்டியில் பயாலஜியும் இருப்பாங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸும் இருப்பாங்க. ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் பீப்புள் வந்து ஏற்கனவே ப்ரோக்ராமிங், அந்த வேர்டு எல்லாமே வந்து அவங்க வந்து ஸ்கூல் லெவல்லே படிச்சிருப்பாங்க, 11th 12th சப்ஜெக்டாக இருந்திருக்கும். அதே இது பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கம்ப்யூட்டர் எப்படியே ஆன் பண்ணணும்னு கூட தெரியாது. ஸோ அவங்களும் வந்து உட்காந்துருக்காங்க. ஸோ ரெண்டு கேட்டகரிஸ் ஆஃப் பீப்புள் அதில் இருக்காங்க. ஸோ ஒன்றும் தெரியாத பீப்புள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் மக்கள் பார்த்தா பயமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஏற்கனவே நிறைய ப்ராக்டிஸ் இருக்குது, அவங்க எல்லாமே பண்ணிடுவாங்க. நமக்கு வந்து ஐயையோ எனக்கு தெரியாதுங்கிற பதட்டம் இருக்கும். ஸோ நீங்கள் பதறின காரியம் செதறுங்கிற மாதிரி நீ அந்த பதறிட்டாலே அங்கே ஒன்றுமே செய்ய முடியாதுல்ல. ஸோ சார் வந்து ரொம்ப கூலாக அந்த ஸ்பீச் கொடுத்தாங்க. ரொம்ப ஸ்மைலிங் ஃபேஸ் சாருக்கு. சார் வந்து உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னா எல்லாத்துக்குமே ஒன்றும் தெரியாது, இந்த மாதிரி நீ எடுத்துக்கணும். அதே இது உங்களுக்கு எல்லாமே தெரியும்னா எல்லாமே இங்கே உள்ளவங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த மாதிரி நீ ஸ்டார்ட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்பீச்சை கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆனா, அதுக்கப்புறம் உள்ள டேஸ் வந்து எனக்கு நான் வந்து 12th வந்து ஒரு தடவ லேப் கூட்டிட்டு போயிருந்தாங்க எங்க ஸ்கூல்ல. ஓப்பன் பண்ணா எல்லா அப்ளிகேஷனும் ஓப்பன் பண்ணிட்டு, ரைட் சைட் கார்னர்ல அந்த இன்டூ இருக்கிறது தான் க்ளோஸ்ன்னு கூட தெரியாம, நெறைய அப்ளிகேஷனா ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஸ்க்ரீன் ஃபுல்லா தொறந்து, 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 தொறந்து குட்டி குட்டி குட்டியா இருக்கு. பாப்பப்பா அந்த ரைட் சைட் கார்னர்ல உள்ள ஆப் இத ஓப்பன் பண்ணத க்ளோஸ் பண்ணணும்னு கூட எனக்கு தெரியல. ஸோ அப்புறம் எப்படி வந்து எக்ஸிட் ஆகி வர்றதுன்னு தெரியாம பயந்து சிஸ்டம் அப்படியே வச்சுட்டு குடு குடு குடுன்னு கம்ப்யூட்டர் லேப்லேருந்து வெளியே ஓடி வந்துட்டேன். ஸோ இதுதான் எனக்கு கம்ப்யூட்டரை பத்தி உள்ள நாலேஜ் அப்போ. ஆனா, சார் இப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி ரைட்டு. எனக்கு ரைட் சைடு என்னோட கிளாஸ்மேட் கண்ணபிரான் இருக்காங்க. ஒன் ஆஃப் the top கம்பெனில இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் பார்த்தா அது வாட்டுக்கு ஃபர்ஸ்ட் வேர்டு நியூஸ் பேப்பர் அடிக்காப்புல, அடுத்து மெயில் மர்ஜு, லெட்டர் இது, எல்லா வேர்ட் எக்ஸசைஸ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து எக்ஸலுக்கு போயாச்சு. அந்த மாதிரி ரெகுலராக ஒவ்வொரு வீக் ஒவ்வொரு எக்ஸசைஸ் கொடுக்குறது அது வாட்டுக்கு பண்ணிட்டு இருக்காப்புல. ஐயோ! அப்படி பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து நமக்கு வேர்ட் டாக்குமெண்ட்ல எப்படி 2 காலமாக கூட ஸ்ப்ளிட் பண்ண தெரில. ஸோ எப்படி டைட்டில் தி ஹிண்டுன்னு வைக்கிறது, அப்புறம் சென்டர் பேஜில் வந்து எப்படி ரெண்டாக டிவைட் பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் உட்காந்துட்ருக்கேன். லாஸ்ட் எப்படி அது சால்வ் ஆச்சுன்னா, எங்கள் அப்பா வந்து ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் சேர்த்து விட்டு அந்த அக்கா அப்புறம் அங்கே கோர்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் ஈக்குவலைட் பண்ணியாச்சு. பட் கரெக்டாக இருந்தது அந்த ஸ்டேட்மெண்ட். ஏன் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒன்ஸ் நம்ம பயந்துட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நம்ம வந்து அதுக்கப்புறம் ப்ரொசீடே பண்ண முடியாது. ஸோ இந்த டாப்பிக்கை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ ஆனால் கண்டிப்பாக அதுக்கு ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ எதுக்கு இந்த நீட் ஆஃப் the hour இந்த இதை பேசணும்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னா, இன்னொரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்லுமே நம்ம பர்வீன் மேம் சொல்லியிருப்பாங்க, பர்வீன் சுல்தானா மேம், நீங்கள் வந்து யாரையும் பார்த்து மிரளாத, யாரையும் பார்த்து பயமும் படாத அப்படின்னு சொல்லி. ஸோ இது ஒத்து போகிற மாதிரி இது இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப அட்மியரிங்காக ரொம்ப ஸ்டஃப்பானா வாவ் அப்படின்னு சொல்லி ரொம்ப அவங்கள வந்து அவங்கள பாயிண்ட்ஸ் எடுத்துக்கணுமே தவிர அவங்கள மிரண்டு அவங்கள அப்படி பார்த்து அப்படியே போய் நீங்கள் போகிறத விட, நம்ம அதுக்கு என்ன பண்ணணும், நம்மளும் அந்த மாதிரி ஒரு லீடில் வரணும்னா என்ன பண்ணணும்னு அந்த ப்ராக்டிஸ், பயிற்சி, எக்ஸசைஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நான் அந்த எக்ஸசைஸாக எடுத்துக்கிட்டது அந்த கோர்ஸ், அடிஷ்னல் கோர்ஸ் போனது தான். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த்ஸ் கிட்ட இப்படி வேஸ்ட்டே பண்ணிட்டேன். எனக்கு அவ்வளோ ஒரு பயம் இருக்கும். ஸோ 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் அட் அ ஷார்ட்டில் வந்து எல்லா எக்ஸசைஸ் ஒரு ஒரு நாள்லேயே 4 எக்ஸசைஸ் கிட்ட கம்ப்ளீட் பண்ணி, எங்களுக்கு அப்போ தீபா மேம் தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாமே முடிஞ்சுது சக்ஸஸ்ஃபுல்லாக. ஸோ நீங்கள் வந்து ஒரு சுச்சுவேஷனில் அப்படி இருக்கீங்கன்னா, ஸோ பயப்பட வேண்டாம். பயப்பட வேண்டாம்னா நீங்கள் சொல்லிக்கிறது இதுவாக தான் இருக்கணும். ஸோ எல்லாத்துக்கும் தெரியும்னா நமக்கு எல்லாம் தெரியும், பார்த்துருவோம் அப்படிங்கிறது இருக்கணும். இல்லை ரொம்ப தெரியாது, அவங்களுமே எனக்கும் தெரியாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி இருந்தால், ஸோ எல்லாரும் அதே ஸ்டேஜ் தான், இப்போ நம்ம கற்றுக்க வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். ஸோ இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஈஸியாக அதை வந்து நீங்கள் ஃப்ளோ பண்ணி போயிடலாம். ஸோ இன்னொரு ரியல் டைம் எக்ஸாம்பிள் என்னோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு அடுத்த நாள் வந்து நம்ம எங்கேயாவது சுற்றி பார்க்க போவோம். ஸோ நான் குட்டீஸாக இருக்கும்போதும் எங்க பக்கத்துல இருக்கிற அண்ணாஸ், அக்காஸ் எல்லாரும் சேர்ந்து, அவங்கலாம் பெரியவங்க. அவங்க 8th standard, 10th standard அந்த மாதிரி படிச்சுட்டு இருந்தாங்க. நான் வந்து 2nd standard. So அவங்க எல்லாரும் கிளம்பும்போது, சரி எங்காச்சுமே சரி ஆசைப்பட்டு போறேங்கிறாளேன்னு சரின்ட்டு பொங்கல் எல்லாம் எடுத்து வச்சு டிஃபன் பாக்ஸ்ல அவங்க கூட அனுப்பி விட்டாச்சு. சுத்தி பார்க்க போறோம்னு போவோம் இல்லையா நெக்ஸ்ட் டே. ஸோ அவங்க வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ்க்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு அங்கெல்லாம் விளையாடுறோம் குட்டீஸ் எல்லாம் சேர்ந்து. ஸோ லீடு வந்து அந்த லீடர்ஸ், அந்த பெரிய அக்கா, அண்ணா தான் எங்கள ரிட்டர்ன் கூட்டிட்டு வரணும். ஸோ அங்கெல்லாம் நல்லா சுத்தி பார்த்து முடிஞ்சுட்டு, அங்கேருந்து ஒரே ஷாட்ல எங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். ரொம்ப என்னது அங்கங்க போயிராம மொத்தமா திரட்டி கூட்டிட்டு வர்றதுக்காக. அங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா, எங்க பெரிய தம்பி அண்ணா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, பூச்சாண்டி வர்றான். ஸோ நம்ம இப்போ குயிக்கா ஃபாஸ்ட்டா எல்லாரும் போறோம் அப்படின்னு. ஆக்சுவலா அந்த ஏரியா வந்து அளத்து உப்பளம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளத்துக்கு அந்த சைடு. ஸோ அந்த பாத்தி வழியா வந்து குடு குடு குடுன்னு எல்லாரும் ஓடி எல்லா குட்டீஸ் மத்தவங்கலாம் 6th standard அந்த மாதிரி இருக்காங்க. 6th, 7th, 8th அந்த மாதிரி. 5த்னாலுமே குடு குடு குடுன்னு அந்த பாத்தியில மிதிச்சு ஓடிட்டு இருக்காங்க. அதே இது நான் வந்து எனக்கு வந்து நான் பூச்சாண்டி வர்றான்னோனே பயந்து, ஐயோ! அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரக் ஆகி பயந்து அந்த பாத்தியில எனக்கு கால வைக்க கூட பயமா இருக்கு. அதுக்குள்ள வழுக்கி விழதான் பார்த்துட்டு எனக்கு நான் ப்ரொசீடே பண்ணாம ஸ்ட்ரக் ஆகி நின்னுட்டு இருக்கேன். ஐயோ! எனக்கு பயமா இருக்கு, பயமா இருக்கு, பயமா இருக்குன்னு. அப்புறம் தங்கி அக்கா தான் ஸோ இல்ல ஒருத்தரும் வரல. அண்ணா வந்து இப்படி மிரட்டி எல்லாத்தையும் கூட்டிட்டு போகணுங்கிறதுக்காக அப்படி பொய் சொல்லியிருக்காங்க. நீ வந்து மிரளாத, பயப்படாத, ஒருத்தரும் வரல. உன் ஸ்பீடுக்கு மெல்ல நடந்து வா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க கான்ஃபிடென்ட் கொடுக்கவும், அப்போ யாருமே வரல, நம்ம தான் போயிடலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து நானும் மெல்ல நடந்து வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் வந்து சேர்ந்தோம். ஸோ இதுதான், நீங்க ஒரு சிச்சுவேஷன்ல வந்து மிரண்டுட்டீங்கன்னா அப்புறம் ப்ரொசீட் பண்ண முடியாது. அதனால நீங்க அந்த மிரள மட்டும் செய்யக்கூடாது. ஸோ மிரளாம இருக்கிறதுக்கு இதுதான் ப்ரொசீஜர். ஒருத்தரும் இல்ல, ஒண்ணும் இல்ல, பார்த்துக்கிட்டான்னு ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டா மெல்ல நம்ம கீப் ஆன் மூவிங். நம்ம இருக்க தான் கூடாது. கீப் மூவிங். ஏதாவது ஒன்று ஸ்டேஜில் நம்ம மூவ் பண்ணி போயிடலாம். அதே இது என்னது நம்ம வந்து எல்லாமே தெரியும், நமக்கும் எல்லாமே தெரியும் அப்படின்னா என்னது மற்றவங்களும் அது மாதிரி ப்ரிப்பேர்டாக இருக்காம்பாங்க, எக்யூப்டாக இருப்பாங்க. அவங்க இதை விட சொஃபிஸ்டிகேட்டட் இது நாலேஜ் வச்சுருப்பாங்க, திங்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. நம்மளும் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கணுங்கிற ஒரு ப்ராக்டிஸ். ஸோ இங்கே எப்படி வந்து ஒவ்வொரு நாள் அட்வான்ஸ் கான்செப்ட் பண்ணாங்க, நம்ம அப்போ நம்மளும் ப்ராக்டிஸ் பண்ணோம். நம்மளும் வந்து என்னது சென்டர் போகணும், தெரியாததெல்லாம் கேட்கணும், புக்கை ரெஃபர் பண்ணணும், அந்த இதெல்லாம் இங்கே ஒர்க் அவுட் பண்ணணுங்கிற ஹார்ட் ஒர்க், அந்த ப்ராக்டிஸ். ஸோ அதை பண்ணிட்டீங்கன்னாலும் நம்ம வந்து இந்த சுச்சுவேஷன்லேருந்து நம்ம மீண்டலாம். அண்ட் நம்ம செய்கிற காரியத்தில் கண்டிப்பாக சக்சீட் ஆகலாம். ஹோப் இந்த குட்டி கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.